Hello friends, welcome to Life of Sumathi. இன்றைக்கி லைஃப் ஆஃப் சுமதி சேனலில் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி தேங்காய் பால் சாதம் குக்கர்லேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே தொட்டுக்கிறதுக்காக உருளைக்கிழங்கும் மஷ்ரூமும் போட்ட ஒரு கறி ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு சின்ன ஸ்பூன் சோம்பு, ரெண்டு சின்ன ஸ்பூன் சீரகம் சேர்த்து எண்ணெய் இல்லாத சிம்மில் வச்சு வறுக்கணும். கூடவே கொத்தமல்லி விதை நாலு ஸ்பூன், முந்திரி எட்டு போல் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி விழுது ஒரு ஸ்பூனும் பூண்டு விழுது ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு தக்காளி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா குழைய வெந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். எனக்கு காரம் நிறைய வேண்டாம், ஆனால் கலராக இருக்கணுன்றதுக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, நூறு கிராம் மஷ்ரூம், இது ரெண்டையுமே பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காயை மசாலாவில் நல்லா பெரட்டி கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து காயை நல்லா வேக விடணும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கூட வேக விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாலாம் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோம். நல்லா கொதித்து இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலும் நாலு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி அந்த விழுதை கடைசியாக சேர்க்குறோம். எந்த அளவுக்கு நம்ம திக்னஸ் தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்ம கறி ரெடி ஆயிடுச்சு. மஷ்ரூம் உருளைக்கிழங்கு கிரேவி தயாராகிடுச்சு. அடுத்ததாக தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? குக்கரை அடுப்பில் வச்சுக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெயும் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் ஆறு கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு இன்ச் பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை உடச்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல்பாசி, பொடியாக அரிஞ்ச வெங்காயம் ஒன்று சேர்த்து, ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து சிம்மில் வச்சு குறைச்ச தீயில் இது எல்லாமே நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஃப்ரெஷ் புதினா சேர்க்கலாம். நான் உலர்ந்த புதினா எல்லாம் சேர்க்குறேன். ஒரு ஆழாக்கு பாசுமதி ரைஸ் கழுவி ஊற வைக்காத கழுவி அப்படியே சேர்த்துடுறேன். பூண்டு சேர்த்தது லேசாக அடிப்பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம தண்ணி ஊற்றும் போது எல்லாம் மேலே வந்துடும், பயப்பட தேவையில்லை. ஒரு ஆழாக்கு அரிசி எடுத்தோன்னா ஒன்றரை ஆழாக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கணும். இப்போது தீயை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். தேங்காய் பால் அரிசி எல்லாமே இந்த மாதிரி நல்லா கலந்து இப்போ அடியில் பிடிச்சிருக்க அந்த பூண்டு கூட மேலே வந்துடும். நல்லா கலந்து விடலாம். உப்பு நம்ம இன்னும் சேர்க்கலை. ஒரு ஆழாக்குக்கு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு எப்பயுமே சரியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து குக்கர் மூடி போட்டதுக்கப்புறம் வெயிட் போட்டு அடுப்பு சிம்லையே இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் வாணலை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதை நம்ம கிரேவியில் சேர்த்துடுறோம். இந்த பூண்டு கருவேப்பிலை பட்டை தாளித்து கொட்டினோன்னா அந்த கிரேவி கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே கூட நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சாதத்தோடு வச்சு சாப்பிட போகிறோம். குக்கரில் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுடலாம். அது நல்லா ஆவியெல்லாம் போயிட்டு அடங்கினதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோன்னா சாதம் குழையாத இந்த மாதிரி உதிரு உதிராக நல்லா வந்திருக்கும். குக்கர் திறக்கும் போதே தேங்காய் பால் சாதத்தோட வாசனை அவ்வளவு நல்லா வரும். இந்த சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு மஷ்ரூம் கறிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனல் லைஃப் ஆஃப் சுமதிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.